நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க,
பீச்சுக்குள்ள நல்லா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு என்ன தேவை இருக்கு?
தனியா வந்து
ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் யாருன்னு கேட்டேன்.
முதல்ல யாரெல்லாம் கேட்கல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நீங்கன்னு கேக்குறீங்க.
சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆனா சரி தனியா இருக்காங்களே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டேன்.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இருங்க, ஃபுல்லா சொல்றத கேளுங்க.
சோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறேன், இல்ல லவ்வர்ஸான்னு கேட்பேன். இல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னா சரிங்க, ஏன் உட்காந்து சொல்லல மேடம், சொல்லுத ஃபுல்லா கேளுங்க.
இப்படி கேட்க சொல்லிருக்காங்களா உங்ககிட்ட? டிபார்ட்மெண்ட்ல சொல்லிருக்காங்களா?
ஃபேமிலியா இருக்கும்.
நான் என்ன கேக்குறேன், பீச்ல யாரும் உட்கார கூடாதுங்களா?
இருங்க, நான் சொல்றத ஃபுல்லா கேளுங்க.
ஒரு ஆணு ஒரு பொண்ணு உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேப்பீங்களா? அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா?
சட்டம் கிடையாது.
சொல்லுங்க. அப்படி கேட்க கூடாது சார். அப்படி கேக்குறது அநாகரிகமான ஒரு விஷயம். ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்திருந்தா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா லவ்வரான்னு கேக்குறதே அநாகரிகமான ஒரு விஷயம்.
சரி சரி மேடம், இதனால உங்கள்ட்ட நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன். ஏன்னா தனியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி டீல் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கத்து கொடுத்துட்டீங்க.
என்ன கத்துக்கிட்டீங்க? பீச்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது.
சரி சரி
ஒரு பொண்ணும் பையனும் உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கணும் அவசியம் கிடையாது சார்.
சரி மேடம்,
இல்ல, ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்துட்டு இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் சார் கேப்பீங்க?
நான் கேட்டேன் மேடம், நான் கேட்டேன், நான் கேட்கலன்னு சொல்லவே மாட்டேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க?
தனியா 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 இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஏன் இருக்க கூடாது?
சரி, பீச்ல தனியா தனியா இருட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்தா தப்பு தான்.
சட்டமா இருக்க கூடாது? சட்டமா? பீச்ல தனியா உட்கார கூடாது சட்டமா? எது இருட்டு? இது இருட்டுங்களா இல்ல இது இருட்டான்னு கேக்குறேன். ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க? சார், நீங்க முதல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் சார்?
Chennai மெரினா கடற்கரையில் நேற்று இரவு 2 பேரை அங்கிருந்து சுற்றிய போலீசார் நேரடியாக சென்று நீங்கள் கணவன் மனைவியா என கேள்வி கேட்டிருக்கிறார். அப்போது அந்த காவலருடன் அந்த பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இதனை சமூக வலைதளத்திலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ரோந்து காவலர் ராஜ்குமார் என்பவர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு எந்த இடத்தில் பணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற விவரங்கள் இதுவரை காவல்துறை தெரிவிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே மெரினா கடற்கரையில் இதே போல கணவன் மனைவி என கூறிக்கொண்டு 2 பேர் போலீசாரை ஆபாசமாக திட்டியும் அவர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் இதற்கு முன்பாக வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அந்த 2 பேரையும் போலீசார் கைது செய்தார்கள். இந்த நிலையில் மெரினா கடற்கரையில் இரவு நேரத்தில் ரோந்து பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் போலீசார் நேற்று இரவு இதே போல அந்த காவலர் ராஜ்குமார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போதுதான் இந்த சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.